Welcome to village வாழ்க்கைங்க. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி பூவோட அப்டேட்ஸ் தாங்க. இந்த செடி ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த செடி தான் காமிச்சேன். அதில் பூக்கள் இல்லை, இப்போ நிறைய பூ வச்சுருக்காங்க. Ixora red colour, pink colour செம்பருத்தி பூ தானுங்க. செம்பருத்தி பூவில் பிங்குங்க. நிறைய பூக்கள் வச்சுருக்காங்க. நேற்று முந்தா நாள்லாம் சரியான மழை. எங்கள் ஊரில் நிறையா மழைங்க. வீட்டோட போகன் விழா ரெண்டு கலர்ஸும் வந்திருக்குங்க. நல்லா ஹாட் பிங்க்கும் ஒயிட் கலரும். அரளிப்பூவும் இருக்குது. ரொம்ப ஸ்பெஷல் இவங்க தான். ஃபஸ்ட் டைம் பூத்திருக்காங்க. Very happy. ரங்கூன்னு சொல்லுவாங்க இதை, ரங்கூன் மல்லின்னு நாங்கள் சொல்லுவோம். தமிழில் பேர் தெரியலங்க, தெரிஞ்சால் சொல்லுங்க. உங்ககிட்ட இதில் பிங்க் என்னன்னு தெரியலங்க. நம்ம வீட்டுக்கு நிறைய பிங்க் இருக்குது, பிங்க் வருங்க அடிக்கடி. அடுத்ததாக இவங்க தான். நிறைய மொட்டு இருக்குங்க. செடி ஃபுல்லாக மொட்டு வச்சிருக்கு. என்னோட ஃபேவரேட் மினி செம்பருத்தி. இவங்களும் நிறைய மொட்டுங்க, நிறைய பூக்கள், நிறைய மொட்டுக்கள் இருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலர் ரொம்ப அழகுங்க. எனக்கு ஃபேவரட்டாக பிடிக்கும். அடுத்து நம்மளோட பெரிய செம்பருத்தி தான். ஒத்தப்பெட்டலில் சகப்பு. இவங்களும் நல்லா நெடு நெடுன்னு வளர்ந்துட்டாங்க. இந்த மலைக்கு நல்லாவே வளர்ந்துருக்கு. அடுத்து ஆரஞ்சு கலரில் உள்ள இந்த செம்பருத்தி பாருங்க. நிறையா பூக்களுங்க. சாமிக்கு குறையே இல்லாமல் பூக்கள் இருக்கும். டெய்லி பூ வச்சிடுவேன் சாமிக்கு. வீட்டில் ஒரு செம்பருத்தி பூ இருந்தால் கூட போதுங்க. ஒரு செம்பருத்தி பூ மரம் இருந்தாவே போதும். அன்னைக்கு தேவையான பூக்கள் நம்ம சாமிக்கு கிடைச்சிடும். எங்கள் வீட்டில் காக்கரட்டான் செடி நிறையா இருக்குங்க. இதுலேயும் நிறைய மொட்டு வச்சிருக்கு.
அடுத்ததாக இந்த செம்பருத்தி தான். இவங்கள ஒரு ஒரு ஃபைவ் அஞ்சு செடியிலேருந்து ஆறு செடிக்கு மேலே இருக்கு. எப்போதுமே ஒன்று இல்லாட்டி ரெண்டு பூக்களை கொடுத்துடுவாங்க. ரெண்டு சைடுமே வச்சுருப்போம். இந்த சைடும் இருப்பாங்க, இந்த சைட்லேயும் இருப்பாங்க. கொஞ்சம் வெயில் அடிக்குது. காலையிலேருந்து ரொம்ப மப்பாதாங்க இருந்துச்சு வானம். இப்போ தான் வெயில் அடிக்குது. அதே மாதிரி இந்த சைடில் இருக்காங்க. இதுலேயும் நிறைய மொட்டு வச்சு பூக்கள் ஓஞ்சிருச்சுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒன் டே ரோஸ். ஒரே நாள் தான், பன்னீர் ரோஜான்னு சொல்லுவாங்க. இதழ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எங்கள் வீட்டு பாப்பா குளிக்கிற நேரத்துக்கு இதை தான் நான் போட்டு குளிப்பேன். தண்ணியில் போட்டுடுவேன். இந்த வாசத்தை எடு அந்த அந்த வாசத்தோடு அவங்க குளிப்பாங்க, அவங்களுக்கு பிடிக்கும். யா இவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது அதில். இவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. நிறையா பூத்து கொட்டி இருக்குது. நேற்று மழைக்கு நிறையா கொட்டிடுது. எங்கள் வீட்டு கொல்லையோட சைடில் நிறைய செம்பருத்தி செடி இருக்குங்க. ஃபுல்லாக பூ தான். செம்பருத்தியும் செம்பருத்தி இலை பூக்கள் எல்லாமே ஒத்த அடுக்கு தான். நாட்டு செம்பருத்தி. ரொம்ப அழகான இடம்னா இதுதான். மார்னிங்க்கும் ஈவினிங்க்கும் இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ண அந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப இனிமையாக இருக்கும். என்னடா இவர் ஓவர் ஹைப் கொடுத்துட்டே இருக்காளே அப்படிலாம் இல்லை. உண்மையாக கார்டனிங் பிடிச்சவங்களுக்கு தெரியும், இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். இந்த பச்சைக்குள்ள சிகப்பு கலரில் ஒன்று தெரிகிறது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? இந்த பூக்களே ஒரு அழகு தான். செம்பருத்தி பூ. மொட்டு நந்தியாவட்டை, மொட்டு நந்தியாவட்டைன்னு சொல்லுவோம். எங்கள் வீட்டில் இது கொஞ்சம் நிறையா செடியே இருக்குது. மாலை எதுவும் கட்டணும்னா இதில் பூ பறித்து கட்டிக்குவேன். எங்கேயாவது கோயிலுக்கு போகணுன்னா என் கையாலேயே நான் கட்டி கொடுப்பேன் மாலை. ஒரு நாள் நான் கட்டின மாலையை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த செடி ஃபுல்லாக பூக்கள் இருக்குது. இந்த பூக்களோட அதிசயம் என்னென்னா, ஸ்பெஷல் என்னென்னா, இந்த மொட்டு விரியாது, மொட்டாவே தான் இருக்கும். மொட்டாவே மலர்ந்து மொட்டாவே கொட்டிடும். Something like this. இங்கே பாருங்கள், கீழே கொட்டி கிடக்கு. இதுக்கு பேர் மொட்டு நந்தியாவட்டைன்னு பேர். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், மொட்டு நந்தியாவட்டைன்னு பேர்.
இவங்க வந்து லப்பர் காக்கரட்டா. நான் மொட்டு நந்தியாவட்ட சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி ரகம்தான் இது. இது என்னென்னா மொட்டாவே இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் மலராது. கொஞ்சம் நீளமாக இருக்கும். மற்ற காக்கரட்டானை விட இந்த பூக்கள் கொஞ்சம் நீளமாகவே இருக்கும். எங்ககிட்ட இது ஒரு நாலஞ்சு செடி இருக்குது. இது ஒன்று, இந்த இந்த ஒன்று இருக்குது. கொத்து கொத்தாக பூக்குங்க, கொத்து கொத்தாக பூப்பாங்க. இந்த ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. மொத்தம் நாலஞ்சு செடி இருக்குது. இது நார்மல் காக்கரட்டான் தான் அங்கே பார்த்தது. இன்னொரு காக்கரட்டா ஒன்று இருக்குங்க, இன்னொரு ரகம் இருக்குது, கலர் காக்கரட்டா. இந்த மாதிரி செடி ஃபுல்லாக பூ தானுங்க, செடி ஃபுல்லாக பூ தானுங்க. அது பூவை பாருங்க, மலர்ந்துருக்கு. இது இன்னொரு எக்ஸோரா பிளான்ட்டு. இது கொல்லைக்குள்ளே இருக்கிறதுங்க. இது என்னடான்னு பார்க்குறீங்களா? இதுதான் கேசவர்த்தினின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதானுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்ஸ்ங்க, நன்றி, பாய்.